நான் போன கோயிலே பாத்தீங்கன்னா இந்த கோயில் திருவிழா தான் ரொம்பவே வைபா இருந்துச்சு. அங்க ஊர் பசங்களாம் பயங்கரமா என்ஜாய் பண்ணாங்க. ரீசெண்டான செட்டிப்புலம் மாரியம்மன் கோயில் திருவிழாக்கு தான் போயிருந்தேன். அங்க போனதும் நம்ம வழக்கம் போல சாமியை கும்பிட்டேன். சாமி கும்பிட்டு வெளில வந்ததும் பாத்தீங்கன்னா டெல்டா ஹோட்டல் மாஸ்டர்லாம் நின்றுட்டு இருந்தாங்க. அவங்கள பார்க்கும் போதே எனக்கும் ரொம்பவே பசிக்க ஆரம்பிச்சிட்டு, அதனால கண்ணன் கேட்டரிங்ல அங்க அன்னதானமும் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதையும் நம்ம சாப்பிட்டு வெளில வந்தாச்சு. வெளில ஒரு பாட்டி பொங்கல் வச்சாங்க. பாட்டி எனக்கு கொஞ்சம் தெரியா அப்படின்னு கேட்டோன்னே கொஞ்சம் வெயிட் பண்ணும்பா அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த கேப்பை பயன்படுத்தி நம்ம தேர் இழுக்க போயாச்சு. அப்பதான் பாத்தீங்கன்னா செட்டிப்புல பசங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா ரொம்பவே வைபோட ஜாலியா டான்ஸ் ஆடிக்கிட்டு ரொம்பவே என்ஜாய் பண்ணி தேர் இழுத்தாங்க. அதை பார்த்தே நான் ரொம்பவே டயர்ட் ஆயிட்டேன். அதனால நம்ம மோரையும் குடிச்சிட்டு அங்க பாத்தீங்கன்னா மாவிளக்கெல்லாம் போட்டு வச்சிருந்தாங்க. அதை பார்க்கும்போதே ரொம்ப நல்லா இருந்துச்சு திங்கணும் போல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வழக்கம் போல காவடி ஆட்டம் அங்க சூப்பராகவே டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. எல்லாரும் பாத்தீங்கன்னா காவடி கீழே விடாம பிடிச்சி ரொம்ப அற்புதமா இருந்தாங்க. அப்புறம் என்னையும் ஒரு ஆளா மதிச்சு என் கூட போட்டோ எல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்க எல்லாருக்குமே நான் அந்த இடத்துல நான் ரொம்பவே நன்றியை சொல்லிக்கிறேன். அப்புறம் கடைசியா ஒரு பஜ்ஜையும் தின்ட்டு நான் செட்டிப்புலத்துல காமிட்டேன். நீங்க செட்டிப்புலமா இருந்தா ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க.